அன்று காலை முத்துவும் அவன் நண்பர்களும் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்தனர். முத்து மிகவும் நல்ல பையன். இவன் மற்றவர்களிடம் நல்ல முறையில் பேசுவது இவனது நண்பர்களுக்கு பிடிக்காது. பள்ளியிலும் நன்கு படிப்பான். பள்ளிக்கூடத்து பயல்கள் எல்லாம் சேர்ந்து, டேய் முத்துவ நம்ம கூட்டத்துல சேர்க்காதீங்கடா, அவன் நம்மள மாதிரி எல்லாம் பேச மாட்டான், ரொம்ப நல்லவன் என்று சொல்லி எப்போதும் தங்களுக்குள் சிரிப்பார்கள். அவனுக்கும் ஆரம்பத்தில் அது பெருமையாகத்தான் பட்டது. நாளடைவில் வகுப்பில் இருப்பவர்கள் விளையாடச் செல்லும் போதும் கடைக்குச் செல்லும் போதும் முத்துவை தனித்து விட்டு விட்டு செல்லத் தொடங்கினர். மற்றவர்களைப் போல் கெட்ட வார்த்தை பேசாதது அப்போதுதான் அவனுக்கு ஒரு பெருங்குறையாகப்பட்டது. எத்தனையோ முறை வலுக்கட்டாயமாக பேச முயற்சி செய்தும் பார்த்திருக்கிறான். அவனது அம்மா கெட்ட வார்த்தை பேசுறதெல்லாம் தப்பு என்று அவனுக்கு சிறுவயதிலிருந்தே புத்திமதி சொல்லி வளர்த்து விட்டாள். பிள்ளை பிராயத்திலிருந்தே மனதில் தவறு என்று ஊறிப்போன எண்ணத்தை அவனால் மாற்றிக்கொள்ள முடியவில்லை. அன்று மாலை முத்து தன் நண்பர்களுடன் விளையாடலாம் என்று எண்ணி அவர்களிடம் சென்றான். அப்பொழுது ஒருவன், டேய் முத்து, நீ நல்ல பையன்டா, நீ எங்க கூட சேர்ந்து சுத்தினா நாங்க தான் உன்னை கெடுக்கிறோம்னு எல்லாரும் சொல்லுவாங்கடா என்று சொல்லி கூட்டமே கிண்டலாக சிரித்தனர். இது முத்துவுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஆனால் உண்மை என்னவென்றால், இவர்கள் இப்படி கெட்ட வார்த்தை பேசுவதை தன் பெற்றோர்களிடம் முத்து சொல்லிவிடுவானோ என்ற பயம்தான் இவர்கள் மனதில் இருந்தது. தன்னை அவர்களோடு சேர்த்து கொள்ளாமல் விடுவதை முத்துவால் தாங்க முடியவில்லை. என்னமோ போல் இருந்தது. அங்கிருந்து நகர்ந்து செல்ல தீர்மானித்தான். அவனுக்கு பின்னால் வந்த கூட்டத்தினர் அவரவர் வீட்டுக்கு திரும்பினர். இப்போது முத்துவும் அதே தெருவைச் சேர்ந்த மணியும் மட்டுமே நடந்து சென்றனர். அப்பொழுது திடீரென ஒரு வாகனம் அவனை இடிக்கும் அளவுக்கு நெருங்கி சென்றது. கோபத்தில் முத்து தன்னையும் அறியாமல் கெட்ட வார்த்தை சொல்லி அந்த வாகன ஓட்டுநரை பார்த்து திட்டிவிட்டான். பின்னால் வந்த மணி சற்று நேரம் யோசித்து, நாம் முத்துவா இப்படி பேசியது என்று திகைத்தான். டேய் முத்து, உனக்கு எப்பட்றா இந்த வார்த்தையெல்லாம் தெரியும்? நீயா இதை பேசுனது? என்னால நம்பவே முடியலடா என்று வாயை பிளந்து கேட்டான். மணி அப்படி கேட்டதும் முத்துவுக்கு ஒரே மகிழ்ச்சியாகி போனது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர்களோடு சேர்ந்து கொள்ள முடிவெடுத்தான். டேய் மணி, எனக்கு இன்னும் என்னமெல்லாமோ தெரியும், ஆனா உங்க முன்னாடி பேச வேணாம்னு அமைதியா இருப்பேண்டா என்று பீத்தி மார்தட்டினான். சூப்பருடா முத்து, உனக்கு என்னென்ன தெரியும்? எனக்கு கொஞ்சம் சொல்லேண்டா, நானும் கத்துக்கிறேன் என்று கெஞ்சினான். தன்னிடம் கெஞ்சிய மணியை பார்க்கவே முத்துவுக்கு ஆனந்தமாக இருந்தது. இத்தனை நாட்களாக தன்னை ஒரு பொருட்டாக எண்ணாத கூட்டத்தில் இருந்த ஒருவன் தன் முன் மண்டியிடுவது முத்துவுக்கு ஏதோ செய்தது. இந்தச் சமயத்தில் தனக்கு எதுவும் தெரியாது என்கிற உண்மையை போட்டு உடைக்க முத்து விரும்பவில்லை. இதுவரைதான் கேட்ட தனக்கு நினைவில் இருக்கின்ற இரண்டு மூன்று கெட்ட வார்த்தைகளை மாற்றி மாற்றி போட்டு புது புது கலைச்சொற்களை உருவாக்கிக் கொண்டிருந்தான். ஆனால் முத்து முதல் முறையாக கெட்ட வார்த்தைகளை பேசுவது அவன் மனதில் ஏதோ ஒருவித குறுகுறுப்பை தந்தது. எல்லாம் ஒரு வகையில் முடிவிற்கு வந்தது மாதிரி இருந்தது.
போதும்டா முத்து, என்னால சிரிப்ப அடக்க முடியல, வயிறே வலிக்குது என்று மணி சொன்ன பின்புதான் நிறுத்தினான். எப்படியும் மணி தம் நண்பர்களுடன் நம்மை பற்றிச் சொல்வான். நாளை முதல் அவர்களோடு சேர்ந்து விளையாடச் செல்லலாம், ஊர் சுற்றலாம் என்றெல்லாம் நினைக்கும் போதே பேரானந்தமாக இருந்தது அவனுக்கு. விடிவதற்காக காத்திருந்தான். மறுநாள் காலை பள்ளியில் வகுப்பறை முழுக்க முத்துவை பற்றித்தான் பேச்சு. முத்துவா பேசினான், உண்மை சொல்லுடா, பொய் சொல்லாத என்று ஆளாளுக்கு தன்னிடம் வந்து விஷயத்தைச் சொல்பவர்களிடம் சதா கேட்டபடி இருந்தனர். அவர்களும் அட ஆமாடா என்று பதில் சொன்னபடி இருந்தனர். இதற்கிடையில் முத்துவும் வந்துவிட்டான். முத்து வந்ததும் எல்லாரும் அவனையே பார்த்தனர். ஏதும் அறியாதது போல் வகுப்பறையின் தன்னிடத்தில் சென்று அமர்ந்தான். அமர்ந்த கொஞ்ச நேரத்தில் அவனை மொய்த்து கொண்டனர். ஆளாளுக்கு வந்து, இவ்ளோ நாளா நம்ம கூட்டத்துல முத்துவ சேர்த்துக்காம விட்டுட்டோம்டா, இனிமே நம்மளோட விளையாட முத்துவும் வரட்டும்டா என்று ஏகமனதாக முடிவெடுத்தனர். சாயங்காலம் அவர்கள் வழக்கமாக விளையாடும் தெருவிற்கு முத்துவை அழைத்துச் சென்றனர். முதல் முறையாக அவர்களோடு கிரிக்கெட் விளையாட வருகிறான். முதலில் அவனிடம் மட்டையை கொடுத்து ஆடக் கூறினர். அவனுக்கு அதை எப்படி பிடிக்க வேண்டும் என்றே தெரியவில்லை. கயத்திருப்புடா, மாத்திப்புடிடா, திரும்பி நில்லுடா என்று அவனைச் சுற்றி குரல்கள் வந்தபடி இருந்தன. கிரிக்கெட் விளையாட்டே தெரியாதவன் என்பது சில நிமிடங்களில் அங்கிருந்தவர்களுக்கு தெரிந்தது. முத்துவிடமிருந்து மட்டையை வாங்கிக் கொண்டு ஃபீல்டிங்கில் நிறுத்தினர். அங்கும் அவனால் விளையாட முடியவில்லை. பந்து கையில் பட்டு தெறித்து ஓடியது. பிடிக்க முடியாமல் திணறினான். அங்கிருந்தவர்கள் அவனை பரிதாபமாக பார்த்துச் சிரித்தனர். இந்த முறை பந்து அவன் கையில் பட்டு அங்கிருந்த சாக்கடையில் விழுந்துவிட்டது. பந்தை பிடிக்க வேண்டும் என்கிற வேகத்தில் முத்து சிறிதும் யோசிக்காமல் சாக்கடையில் கையை விட்டு பந்தை வெளியே எடுத்தான். அனைவரும் அவனையே பார்த்து கொண்டிருந்தனர். தெருமுனையில் இருந்த தண்ணீர் போருக்குச் சென்று பந்தை கழுவியும் கொண்டு வந்தான். வந்தவன் இயல்பாக அவர்களிடம் கொடுத்துவிட்டு அவனது இடத்தில் நின்று கொண்டான். முன்பெல்லாம் பந்து சாக்கடைக்குள் விழுந்துவிட்டால் அவர்களுக்குள் சண்டைதான். யார் பந்தை எடுப்பது என்பதில் பெரும் வாய்த்தகராறே நடக்கும். பந்தை அடித்தவன்தான் எடுக்க வேண்டும் என்று ஒரு சாராரும், பந்தை பிடிக்காமல் விட்டவன்தான் எடுக்க வேண்டும் என்று மற்றொரு சாராரும் பேசுவர். சில நேரங்களில் யாரும் எடுக்காமல் பந்து சாக்கடையிலேயே கிடக்கும். பின்பு யாரேனும் ஒருவர் சமாதானத்திற்கு வந்து கையில் கவர் போட்டுக்கொண்டு எடுப்பர். ஆனால் முத்து அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் சட்டென கையை விட்டு எடுத்தது அவர்களுக்கு வியப்பாக இருந்தது. அதற்காக அவனை பொய்யாக பாராட்டவும் செய்தனர். மறுநாளிலிருந்து முத்துவை வேண்டுமென்றே சாக்கடையின் ஓரத்திலேயே நிற்க வைத்தனர். தொடக்கத்தில் முத்துவுக்கும் நம்மை விளையாடச் சேர்த்து கொண்டதே பெரிய விஷயம் என்கிற எண்ணத்தில் அவர்கள் சொல்லும் இடத்தில் நின்று சொன்னபடியெல்லாம் செய்தான். தொடர்ச்சியாக ஒரே இடத்தில் நிற்க வைப்பதையும் சாக்கடையில் பந்து விழுந்துவிட்டால் தான் மட்டுமே எடுத்துத் தருவதையும் பத்தாம் நாளில்தான் உணர்ந்தான். இந்த முறை பந்து விழுந்தபோது எடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டு முறுக்கிக் கொண்டு நின்றான் முத்து. அப்போது விளையாடிக் கொண்டிருந்த செல்லையா, என்னடா பந்தை எடுக்க மாட்டியா என்று கேட்டபடி முத்துவை நெருங்கினான்.
செல்லையாவுடன் படிப்பவனெல்லாம் இல்லை, கான்வென்ட்டில் படிப்பவன். விளையாடுவதற்கு மட்டும் மாலையில் வந்து இவர்களோடு சேர்ந்து கொள்வான். செல்லையாவை சேர்ப்பதில் அங்கு விளையாடுபவர்களுக்கு நன்மையும் உண்டு. ஊர்த் தலைவரின் மகன் என்பதால் எப்போதும் பையில் பணம் வைத்திருப்பான். விளையாடி முடித்ததும் அனைவரையும் கடைக்கு அழைத்துச் சென்று நொறுக்கு தீனிகளை வாங்கித் தருவான். ஆனால் முத்துவுக்கு இப்படி சாப்பிடுவது பிடிக்காது. செல்லையாவுடைய வீட்டில்தான் முத்துவின் அம்மா துணிச் சலவை செய்கிறாள். எப்போதும் அவர்களிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று முத்துவிடம் சொல்லிக்கொண்டே இருப்பாள். அதனால் முத்து செல்லையாவுடன் அதிகமாக பழகமாட்டான். விளையாடும் பொது ஒன்றிரண்டு வார்த்தைதான். முடிந்தவுடன் வீட்டிற்குச் சென்று விடுவான் முத்து. பந்தை எடுக்காமல் இருந்த முத்துவை பார்த்து, டேய் பந்தை எடுடா, நீ ஒரு கோல, இப்போ பந்தை எடுக்கலேனா உன் கதையை எல்லார்கிட்டையும் பரப்பிடுவேன் என்று மிரட்டினான். செல்லையா இப்படிச் சொன்னதும் முத்துவுக்கு கைகால் வியர்த்து போனது. இந்த விஷயம் செல்லையாவுக்கு எப்படி தெரிந்தது? நமது பயல்களில் எவனோ ஒருவன்தான் செல்லையாவின் நொறுக்கு தீனிக்கு மயங்கி இப்படி செய்திருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து இப்போது முடியாது என்று சொல்லிவிட்டால் கட்டாயம் செல்லையா மூலமாக தன்னுடைய அம்மாவிற்கு தகவல் சென்று சேர்ந்துவிடும் என்பது முத்துவுக்கு நன்றாகத் தெரியும். அந்த இடத்தில் செல்லையாவை எதிர்த்து பேச இயலாமல் வேறு வழியின்றி பந்தை எடுத்துக் கொடுத்தான். நான் தான் சொன்னேன்ல, நீ ஒரு கோல என்று எல்லோரும் கேவலமாக சிரித்தனர். மறுநாளிலிருந்து பள்ளியில் முத்துவின் பெயர் கோல என்றானது. யாருக்கு எந்த வேலை செய்ய வேண்டும் என்றாலும் கோல என்று சொல்லி முத்துவை மிரட்டிச் செய்து கொள்வர். ரெக்கார்டில் படம் வரைவது, தண்ணீர் பிடித்து கொண்டு வருவது என அவர்களுக்கு எடுபிடியானான். அம்மாவிற்கும் ஆசிரியருக்கும் தெரிந்தால் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்கிற எண்ணமே அவனை அத்தனையையும் செய்ய வைத்தது. பல்லை கடித்துக்கொண்டு எல்லாவற்றையும் செய்தான். எந்த பக்கம் திரும்பினாலும் கோல கோல என்கிற சொல் அவன் காதில் கேட்டபடி இருந்தது. எல்லாவற்றிற்கும் காரணம் நாமேதான் என்று சில நேரம் நொந்து கொள்வான். சில நேரம் இப்பெயரால் தன்னை மிரட்டத் தொடங்கிய செல்லையா மீது வெறுப்பு கொள்வான். எல்லாம் விளையாட்டின் மீதிருந்த மோகத்தினால் விளைந்ததுதான் என்று எண்ணி இனி விளையாடவே செல்லக்கூடாது என்று நினைத்திருந்தான். ஒரு வாரமாக படாத துயரமெல்லாம் பட்ட பின்பு வழக்கம் போல விளையாடும் போது பந்து சாக்கடையில் விழுந்தது. என்ன ஆனாலும் சரி, இந்த முறை எடுக்கவே கூடாது என்னும் உறுதியோடு இருந்தான். எல்லோரும் ஒன்று கூடி டெய் கோலப்பந்தை எடுடா என்று கத்தினர். மறுநாள் காலை சனிக்கிழமை என்பதால் அம்மாவிற்கு உதவி செய்யலாம் என்று முத்து வந்தான். முத்துவின் அம்மா செல்லையா வீட்டில் துணி துவைத்துக் கொண்டிருந்தாள். தன் மகன் வெளியில் இருப்பதை உணர்ந்து உள்ளே வாடா என்று அம்மா கூப்பிட்டாள். இவன் வரவில்லை. உள்ளே வராமல் தயங்கி நின்றான். அம்மா எவ்வளவோ அழைத்துப் பார்த்தும் வரவில்லை. அப்பொழுது பக்கத்து வீட்டு பெண் ஒருத்தி, அம்மா முத்துவும் செல்லையாவும் நேற்று சண்டை போட்டுக் கொண்டனர். முத்துவை கோல கோல என்று சொல்லி அவனை கேவலப்படுத்தினர். இதனாலேயே அவன் சண்டையிட்டான் என்று சொல்லிவிட்டாள். கோபத்தில் முத்துவின் அம்மா, டேய் செல்லையா செல்லையா என்று கத்தினாள். நம் வீட்டில் துணி துவைக்க வந்தவள் நம் மகனை பார்த்து பெயரை சொல்லி இப்படி கத்துகிறாள் என்று மிகவும் கோபப்பட்டாள் செல்லையாவின் அம்மா. இருவரும் தங்கள் பக்கத்திற்கு பேசத் தொடங்கினர்.
இருவருக்கும் இடையே கடும் அமளிதுமளி. சத்தம் கேட்டு தெருஜனமே கூடிவிட்டிருந்தது. முத்துவும் செல்லையாவும் பேசாமல் இருந்தனர். என்னதான் காரணம் என்று முத்துவின் அம்மா கேட்டபடியே இருந்தாள். முத்துவுக்கு பயத்தில் கிளி ஆடியது. இன்று நம் கதை முடிந்தது. ஒழுங்கீனத்திற்கு உதாரணமாகப் போகிறோம். இத்தனை நாள் நாம் சேர்த்து வைத்திருந்த நல்ல பேரெல்லாம் இன்று ஒரே நாளில் அடக்கமாகப் போகிறது என்று பயந்து நின்று கொண்டிருந்தான். ஒரு கட்டத்துல, ஓன் புள்ள இந்த வயசுலயே இல்லாத பொல்லாத வார்த்தையெல்லாம் கத்து வச்சிருக்குது, இப்பவே என்னவெல்லாம் பேசுதுன்னு தெரியுமா என்று சொல்லி நான்கைந்து வார்த்தைகளை விட்டெறிந்தாள். அவற்றை கேட்டவுடன் முத்துவின் பக்கம் திரும்பினாள். முத்துவுக்கு முதுகு சிவக்கும்படி அடி வெளுத்து வாங்கினாள். முத்துவோ, நான் பேசலாமா நான் பேசலாமா என்று கதறி அழுதபடி தரையில் விழுந்து அடி வாங்கி துடித்துக் கொண்டிருந்தான். கூட்டத்தில் இருந்தவர்கள், புள்ளைய போட்டு இப்படி அடிக்காதம்மா என்று அவளை தடுக்க வந்தனர். எல்லாரையும் மீறி அடித்துக்கொண்டே முத்துவின் அம்மா கெட்ட வார்த்தை பேசுனதாவே இருக்கட்டும், நீ ஏண்டா கண்டவங்களுக்கெல்லாம் பயந்து சாக்கடையில கைய வைக்கிற என்று அனைவருக்கும் கேட்கும்படி சத்தமாக கத்தியே சொன்னாள். அங்கிருந்த ஜனங்கள் எல்லோரும் சிரித்தனர். பணக்காரன் என்ற அகந்தையை அறிந்து தலை குனிந்து நின்றான் செல்லையா.